பராசக்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரரே சரணம் குபேரரே துணை. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் குபேராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய ஐசுலேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ சக்தி கணபதியே துணை. ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி. ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம். குபேர பகவான் மூல மந்திரம். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்வரணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமருத்திமே தேகி தாபய தாபய ஸ்வாஹா. ஓம் யட்சாய குபேராய வைஸ்வரணாய தனதான்யாதிபதயே தனதான்ய சமருத்திமே தேகி தாபய தாபய ஸ்வாஹா. குபேரரின் துதி. வளம் யாவும் தந்திடுவாய் வைஸ்வரணா போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, பொங்கிடும் நலையாவும் உன் அருளே போற்றி போற்றி. குபேரரின் 108 போற்றிகள். ஓம் அழகாபுரி அரசே போற்றி, ஆனந்தம் அருள்பவரே போற்றி. ஓம் இன்பவளம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி. ஓம் உகந்தளிக்கும் உண்மையே போற்றி. ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி. ஓம் எளியோனுக்கு அருள்பவனே போற்றி. ஓம் ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி. ஓம் 9 நிதி பெற்றவனே போற்றி. ஓம் ஓங்கார பக்தனே போற்றி. ஓம் கருத்தில் நிறைந்தவனே போற்றி. ஓம் கனகராஜனே போற்றி. ஓம் கனகரத்தினமே போற்றி. ஓம் காசுமாலை அணிந்தவனே போற்றி. ஓம் கிண்ணர்கள் தலைவனே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கீரிப்பிள்ளை பிரியனே போற்றி. ஓம் குருவார பிரியனே போற்றி. ஓம் குணம் தரும் குபேரா போற்றி. ஓம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி. ஓம் கும்பத்தில் உறைபவனே போற்றி. ஓம் குண்டலம் அணிந்தவனே போற்றி. ஓம் குபேரலோக நாயகனே போற்றி. ஓம் குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் கேடதனை நீக்கிடுவாய் போற்றி. ஓம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி. ஓம் கோடி நிதி அளிப்பவனே போற்றி. ஓம் சங்க நிதியை பெற்றவனே போற்றி. ஓம் சங்கரர் தோழனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சமயத்தில் அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய சொரூபனே போற்றி. ஓம் சாந்த சொரூபனே போற்றி. ஓம் சித்திரலேகா பிரியனே போற்றி. ஓம் சித்திரலேகா மணாளனே போற்றி. ஓம் சிந்தையில் உறைபவனே போற்றி. ஓம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி. ஓம் சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி. ஓம் சிவபூஜை பிரியனே போற்றி. ஓம் சிவபக்த நாயகனே போற்றி. ஓம் சிவமகா பக்தனே போற்றி. ஓம் சுந்தரர் பிரியனே போற்றி. ஓம் சுந்தர நாயகனே போற்றி. ஓம் சூர்பனை சகோதரனே போற்றி. ஓம் செந்தாமரை பிரியனே போற்றி. ஓம் செல்வ வளம் அளிப்பவனே போற்றி. ஓம் செம்மையான வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் சொர்ணவளம் அளிப்பாய் போற்றி. ஓம் சொக்கநாதர் பிரியனே போற்றி. ஓம் சௌந்தர்யராஜனே போற்றி. ஓம் ஞான குபேரனே போற்றி. ஓம் தனமளிக்கும் தயாபரா போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியை வணங்குபவனே போற்றி. ஓம் திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி. ஓம் திருவிழி அழகனே போற்றி. ஓம் திருவுரு அழகனே போற்றி. ஓம் திருவிளக்கில் உறைவாய் போற்றி. ஓம் திருநீறு அகற்றுவாய் போற்றி. ஓம் தீயவை அகற்றுவாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி. ஓம் தூயமனம் படைத்தவனே போற்றி. ஓம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் தேவராஜனே போற்றி. ஓம் பதுமநிதி பெற்றவனே போற்றி. ஓம் பரசை நாயகனே போற்றி. ஓம் பச்சை நிற பிரியனே போற்றி. ஓம் பௌர்ணமி நாயகனே போற்றி. ஓம் புண்ணிய ஆத்மனே போற்றி. ஓம் புண்ணிய புத்திரனே போற்றி. ஓம் பொன்னிறமுடையோனே போற்றி. ஓம் பொன்னகை அழிபவனே போற்றி. ஓம் புன்னகை அரசே போற்றி. ஓம் பொறுமை கொடுப்பவனே போற்றி. ஓம் போகம்பல அளிப்பவனே போற்றி. ஓம் மங்களமுடையோனே போற்றி. ஓம் மங்களங்கள் அளிப்பவனே போற்றி. மங்களத்தில் உறைவாய் போற்றி. ஓம் மீன லக்கணத்தில் உதித்தாய் போற்றி. ஓம் முத்துமாலை அணிபவனே போற்றி. ஓம் மோகன நாயகனே போற்றி. ஓம் வறுமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் வரம் பல அருள்பவனே போற்றி. ஓம் விஜயம் தரும் விவேகா போற்றி. ஓம் வேதம் போற்றும் வித்தகா போற்றி. ஓம் வைரமாலை அணிபவனே போற்றி. ஓம் வைகுண்டவாச பிரியனே போற்றி. ஓம் நடராஜ பிரியனே போற்றி. ஓம் நவதானியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரத்ன பிரியனே போற்றி. ஓம் நித்தியம் நிதி அளிப்பாய் போற்றி. ஓம் நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி. ஓம் வனம் யாவும் தந்திடுவாய் போற்றி. ஓம் ராவணன் சோதரனே போற்றி. ஓம் வடதிசை அதிபதியே போற்றி. ஓம் ரிஷிபுத்திரனே போற்றி. ருத்ரப்பிரியனே போற்றி. ஓம் இருள் நீக்கும் என்பவனே போற்றி. வேம்பெண் குதிரை ஆகனனே போற்றி. ஓம் கைலாய பிரியனே போற்றி. ஓம் மனம் விரும்பும் மன்னவனே போற்றி. ஓம் மணிமகுடம் தரித்தவனே போற்றி. ஓம் ஆட்சி பொருளோனே போற்றி. ஓம் மந்திரத்தில் உறைந்தவனே போற்றி. ஓம் யௌவன நாயகனே போற்றி. ஓம் வல்லமை பெற்றவனே போற்றி. ஓம் குபேரா போற்றி போற்றி. ஓம் குபேரா போற்றி போற்றி. தூயமும்.
அமிர்தம் சமர்ப்பயாமி. அமிர்தம் சமர்ப்பயாமி. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. லக்ஷ்மீம் சூரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசிபூதசமஸ்தேவனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மன்கடாசுலப்தவ பிரம்மேந்திரகங்கதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரசீசாம் வந்தே முகுந்த்ரியாம். எல்லாம் வல்ல தெய்வங்களே, குபேர தெய்வமே, லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் செல்வங்களை தந்து ஆசி வழங்குங்கள் குபேர தெய்வமே. நன்றிகள் கோடி.